அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நம் வீட்டில் ஒருவர் இறந்து போனால் அந்த பிரிவானது, அந்த இழப்பானது நம்முடைய மனதிற்கு எவ்வளவு வேதனையை தருகிறது. சிறிது சிந்தித்து பாருங்கள். நம் உறவினர்களோ அல்லது நம்முடைய சொந்த பந்தங்களோ நம்முடைய நண்பர்களோ யாரோ ஒருவர் இறந்து போகிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த இறப்புக்கு நாம் செல்கிறோம். ஆனால் அந்த இறப்பு நம்முடைய மனதை அவ்வளவு பாதிக்கிறதா? பிறந்தவர் ஒரு நாள் இறந்துதானே ஆக வேண்டும், அவர் கொடுத்து வைத்தது அவ்வளவுதான் என்று தத்துவமும் வேதாந்தமும் பேசுவோம் அல்லவா? அந்த இழப்பு நம்மளை அதிகமாக பாதிக்க செய்வதில்லை. ஒரு மணி நேரத்தில் அதை மறந்து போகிறோம் இல்லையா? ஆனால் அதே நம் வீட்டில் நம்முடைய தாயோ தகப்பனோ நம்முடைய சகோதர சகோதரிகளோ நம்முடைய பிள்ளைகளோ யாரோ ஒருவர் இறந்து போகிறார் என்று வைத்துக் கொள்வோம். இப்போ தத்துவமும் வேதாந்தமும் வருமா? அது எவ்வளவு பெரிய மனவேதனையை தருகிறது. ஈடு செய்ய முடியுமா அந்த இழப்பை? அதனால் நாம் எவ்வளவு கவலையும் கண்ணீரும் விடுகிறோம். ஏனென்றால் இரத்த சம்பந்தம் அது, ரணபந்தம் அது. அது பெரிய பாதிப்பைத்தான் ஏற்படுத்தும். அந்த இழப்பு நம்ம ஏதோ ஒரு இருண்ட உலகத்தில் போய் நம்மை நிறுத்தியது போல இருக்கும். எதிர்காலமே இருண்டு போனது போல காணப்படும். நாம் அனாதியாக தனியாக நம்மை விட்டுவிட்டது போல தோன்றும்.
யாரிடமும் பேச பிடிக்காது, சாப்பிட பிடிக்காது, உறக்கம் வராது. இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த ரணமானது, மனவேதனையானது, மனக்கவலையானது தீவிட்டு எரிந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? நாமும் இறந்து போகலாமா என்று எண்ண தோன்றுகிறது அல்லவா? இனி அவரே இல்லை, நான் இருந்து என்ன செய்ய போகிறேன் என்று கணவனை இழந்த மனைவி கதறி அழுவதும், மனைவியை இழந்த கணவன் ஐயோ எனக்கு இனிமேல் யார் இருக்க போகிறார்கள், என்னை யார் பார்த்து கொள்ளப் போகிறார்கள், அவள் போன இடத்திற்கு நானும் போய்விடமா என்று மனம் ஏதேதோ எண்ணங்களை எண்ண தோன்றுகிறது அல்லவா? மன அழுத்தம், மனக்கவலை, மனவேதனை, டிப்ரெஷன் ஏற்படுகிறது அல்லவா? இதெல்லாம் அவரவர்கள் அனுபவித்து பார்க்கும் போதுதான் அந்த வேதனை என்பது எப்படிப்பட்டது என்பது தெரிய வரும். வாழ்க்கையிலே இது போல ஒரு வேதனையை நான் அனுபவித்ததே இல்லை. இறைவன் ஏன் என்னை ஏமாற்றி விட்டார்? இறைவனுக்கு கண்ணே இல்லையா? இறைவனுக்கு கருணையே இல்லையா? ஏன் எனக்கு மட்டும் இது போல ஒரு துரோகத்தை செய்து விட்டான்? நான் இறைவனை நம்பினேனே, அவன் எனக்கு பெரிய துரோகத்தை செய்து விட்டான் என்று இறைவனை நொந்து கொள்கிறோம் அல்லவா? வாழ பிடிக்காமலேயே இருக்கிறோமே. அந்த இழப்பிற்கு ஈடு இணை இல்லையே. சரி செய்ய முடியாத ஒரு மாபெரும் இழப்பல்லவா? நினைத்து நினைத்து பார்த்து அந்த வேதனை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறதே தவிர குறையவில்லையே. வற்றாத நதி போல கண்ணிலிருந்து நீரானது வந்து கொண்டே இருக்கிறது. யாரையும் பார்க்க பிடிக்கவில்லை. வாழ்க்கையே ஒரு சலிப்பு, ஒரு விரக்தி ஏற்படுகிறது அல்லவா?
இந்த பிரிவு என்பது தாங்க முடியாதது, சரி செய்ய முடியாதது, ஈடுகட்ட முடியாதது. அது ஒரு மாபெரும் இழப்பு. பாசத்தாலே, நேசத்தாலே, அன்பாலே, பரிவாலே, கருணையாலே, அரவணைப்பாலே, பாதுகாப்பாலே நம்மையெல்லாம் கண்விழி போல இமைகள் பாதுகாத்தது போல கோழி குஞ்சுகளானது தாய் இறக்கையின் கீழே அடங்கியிருப்பது போல ஒரு பாதுகாப்பான உணர்வோடு வாழ்ந்தோமே. இப்போது பாதுகாப்பு இல்லையே. நேற்று வரை இருந்த அவர்கள் இன்று இல்லை என்று நினைத்து பார்க்கவே முடியவில்லையே. இதுதான் மாபெரும் வேதனையா என்று அனுபவித்து பார்க்கிறோமே. இதெல்லாம் சரி, இதிலேயே நாம் ஆழ்ந்து கொண்டே இருந்தால் இறந்து போனவர்களுக்கு நாம் எவ்வளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகிறோம் என்று புரிந்து கொண்டால் இந்த மனவேதனையிலிருந்து நம்மால் வெளிப்பட்டு விட முடியும். பலர் நீங்கள் இதை புரிந்து கொள்ளாததால் தான் வாழ்விலே பிணமாக, நடைப்பிணமாக வாழ்ந்து வருகிறீர்கள். வாழ்க்கையின் மீது ஒரு வெறுப்பு, ஒரு சலிப்பு ஏற்பட்டு விடுகிறது. உங்களுக்கு நீங்களே உங்களை சாகடித்துக் கொள்கிறீர்கள். எத்தனை பேர் இந்த வேதனையில் வாழ்ந்து வருகிறீர்கள் தெரியுமா? இவர்களுக்கெல்லாம் நான் சொல்வது, இது ஒரு பிரிவு அல்ல, இது ஒரு இழப்பு அல்ல. இறைவன் அவர் அவர்களுக்கு நிர்ணயித்த ஆயுள் படி அவர்களை அழைத்துக் கொள்கிறான், அவ்வளவுதான். அவர்களையே நம்பி நாம் வாழ முடியாது. உன்னை நம்பி நீ வாழ வேண்டும் அல்லவா? அதற்காக இறைவன் செய்கிற ஒரு சித்து விளையாட்டு தான் இது.
அந்த ஆன்மாக்கள் பிரிந்து செல்வது என்பது இயற்கையானது, இறைவனுடைய செயலானது. அது எட்டு வயது குழந்தையாக இருந்தாலும் சரி, பதினைந்து வயது வாலிபனாக இருந்தாலும் சரி, நாற்பது வயது திருமணமானவர்களாக இருந்தாலும் சரி, அறுபது வயது முடிந்து எழுபது வயது வயதானவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய இழப்பு இறப்பு என்பது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. அதை முதலில் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு மருந்து. இதை சரியாக நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் மன காயங்கள் ஆறும். அப்படி பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களுக்கு, இத்தனை காலம் உங்களோடு வாழ்ந்து வந்த ஆன்மா பிரிந்து சென்று இருக்கிறது. அந்த பிரிந்து சென்ற ஆன்மா சந்தோஷமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, அமைதியாக, நிம்மதியாக இருக்க வேண்டும் அல்லவா? இத்தனை காலம் உங்களுக்காக வாழ்ந்த அந்த ஆன்மா இனிமேல் இறைவனிடம் செல்ல வேண்டும் அல்லவா? நீங்கள் வேதனைப்படுகின்ற, கஷ்டப்படுகின்ற, துன்பப்படுகின்ற, கண்ணீர் விடுகின்ற செயலெல்லாம் அந்த ஆன்மாவை மேல் நோக்கி இறைநிலைக்கு செல்லாமல் கயிறு போட்டு இழுத்து அதை சிறைக்குள் வைத்துக் கொள்கிறீர்கள். உங்களுடைய வேதனையை விட பல மடங்கு வேதனை அது அனுபவிக்கிறது. அதனுடைய வேதனையும் துன்பமும் உங்களுக்கு மேலும் மேலும் துன்பங்களை, துயரங்களை, கஷ்டங்களை, கவலைகளை, வேதனைகளை தான் தருமே தவிர இதிலிருந்து உங்களை விடுபட செய்ய முடியாது. அப்ப நாங்க என்ன செய்யணும்? இறை நியதிப்படி அது மேலே போய்விட்டது. அதனுடைய ஆயுட்காலம் அவ்வளவுதான். பிறப்பும் இறப்பும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பது. இறந்து போனவருடைய உடல் தான் இறந்து போனதை தவிர இறந்து போனவருடைய மனமும் ஆன்மாவும் இறக்கவில்லை. அது மேலே இருந்து கொண்டு உங்களை பார்த்தவாறு தான் இருக்கிறது. அதற்கும் துன்பம் தான், உங்களை விட்டு பிரிந்தது அதற்கும் வருத்தம் தான், வேதனை தான். இருந்தாலும் கூட அந்த ஆத்மாவுக்கு ஒரு அமைதியை தர வேண்டாமா? ஒரு நிம்மதியை தர வேண்டாமா? ஒரு விடுதலையை தர வேண்டாமா? அப்ப என்ன செய்யணும்? நீங்கள் அழுவதை, கண்ணீர் விட்டு கதறுவதை, வேதனையில் இருப்பதை ஒரு புறம் தள்ளி வைத்து விட்டு அந்த ஆத்மா நீங்கள் இருந்தவரை எங்களை பாதுகாத்தீர்கள், எங்களோடு இருந்தீர்கள், எங்களுக்கு அன்பு காட்டினீர்கள், அக்கறை காட்டினீர்கள், பாசம் வைத்தீர்கள், பிரியம் வைத்தீர்கள், நேசம் வைத்தீர்கள். ஆனால் இப்பொழுதும் நீங்கள் மேலே இருந்து கொண்டு எங்களுக்கு அதே அன்பை, அதே பாசத்தை, அதே நேசத்தை, அதே இரக்கத்தை, அதே அரவணைப்பை தருகிறீர்கள். நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் உடல் தான் பிரிந்தீர்களே தவிர உங்களுடைய மனமும் ஆன்மாவும் அழியவில்லை. அது மேலேயே இருந்து கொண்டு வாழ்ந்த போது நீங்கள் தந்த அதே அன்பை இப்போதும் தருகிறீர்கள், எங்களை பாதுகாக்கிறீர்கள். இந்த பாதுகாப்பு எவ்வளவு அற்புதமானது. ஆகவே நீங்கள் சந்தோஷமாக இருங்கள், அமைதியாக இருங்கள், நிம்மதியாக இருங்கள். நீங்கள் இருக்கும் போது எங்களுக்கு எந்த விதமான கவலையோ துக்கமோ வேதனையோ இல்லை. நீங்கள் அமைதியாக சந்தோஷமாக இருக்க இருக்கத்தான் எங்களுடைய மனமும் சந்தோஷமாக அமைதியாக மாறும். உங்கள் பாதுகாப்பில் நாங்கள் வாழ்ந்து விடுவோம், கவலை இல்லை. உருவத்தால் நீங்கள் இருந்தீர்கள், இப்போது உருவம் இல்லாமல் எங்களோடு இருக்கிறீர்கள், எங்களை சுற்றித்தான் இருக்கிறீர்கள், எங்களுடைய வீட்டில் தான் இருக்கிறீர்கள். நாங்கள் போகின்ற இடமெல்லாம் எங்களுக்கு பாதுகாப்பாக வந்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். இது எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம். ஆகவே நீங்கள் சந்தோஷமாக ஆனந்தமாக நிம்மதியாக இறைநிலையிடம் போய் சேருங்கள். அடுத்து ஒரு பிறப்பு இறைவன் உங்களுக்கு தந்தால் எங்களுடைய குடும்பத்திலேயே எங்களோடவே வந்து சேருங்கள். இறைவனிடம் நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோம், அந்த தூய ஆத்மாவை மறுபடியும் எங்கள் குடும்பத்திலேயே கொண்டு வந்து சேர்த்து விடு என்று நாள்தோறும் நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். நீங்களும் இறைநிலையிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். மறு ஒரு பிறப்பு வந்தால் மறுபடியும் எங்கள் குடும்பத்திலேயே வந்து சேர்ந்து விடுவீர்கள், பிறப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்று நீங்கள் தினந்தோறும் செய்கின்ற அந்த பிரார்த்தனை இருக்கிறதே, இந்த பிரார்த்தனை தான் அந்த ஆன்மாவை நிம்மதியாக சந்தோஷமாக ஆனந்தமாக இறைநிலையிடம் கொண்டு போய் சேர்க்கும். மறுபடியும் மறுபிறப்பில் உங்களுடைய குடும்பத்திலேயே ஒரு உறுப்பினராக அதே ஆத்மா புதுப்பிறவி எடுக்கும். இது நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். ஆகவே உங்கள் குடும்பத்தில் ஒருவர் இறந்து போனால் அந்த பிரிவு இழப்பு என்பது மாபெரும் பாதிப்பை தரத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் அந்த பாதிப்பிலேயே இருந்தால் அந்த ஆத்மா விடுதலை அடையாது. ஆக அந்த ஆத்மா உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது, உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தருகிறது, உங்களோடவே இருந்து வாழ்ந்து வருகிறது என்று முழுமையாக நம்புங்கள். அந்த ஆத்மா சந்தோஷமாக விடுதலைப்படும். உங்களுடைய வேதனையும் மாறும். வாழ்க்கை தூய்மையான வாழ்க்கையாக, நல்ல வாழ்க்கையாக அமைந்துவிடும். மறுபடியும் அது உங்களுடைய குடும்பத்தில் வந்து பிறப்பெடுப்பதற்கு பிரார்த்தனை செய்யுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.